இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரேவதிக்கு கார்த்தி வந்துட்டு மெதுவாக போர்வையை பொத்தி விட்றாங்க. ரேவதி வந்துட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்க மாதிரி வந்துட்டு காமிச்சிட்ருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே தடபுடலாம் வந்துட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. சேம் அதே சைடு வந்துட்டு மாயாவை தான் காமிச்சிட்ருக்காங்க. ஒரு இடத்துக்கு யாருக்கும் தெரியாமல் போய் பதுங்கி பதுங்கி குழி தோண்டி ஏதோ எடுக்கிறாங்க. பார்த்தா ஆல்ரெடி அந்த உண்மையை சொல்ல வந்த அந்த ஏட்டு துப்பாக்கியால் போட்டு தள்ளியிருப்பாங்கல்ல, அதே துப்பாக்கி தான் சேம் இது. ரேவதி, அந்த டைம் நீ தப்பிச்சிட்ட, ஆனால் இந்த டைம் என்கிட்டேருந்து உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. என் மகேஷை என்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு நீ தானே மொதல் காரணம். உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணுறேனா இல்லையான்னு பாரு. இனிமேலும் அந்த டிரைவர் பையில நம்பிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் மகேஷ் எனக்கு வேணும், அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், அதுக்கு என்னோட முதல் எதிரி நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி அப்படியே வெறிக்க வெறிக்க பார்த்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க மாயா. விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. சேம் அதே பக்கம் இந்த பக்கம் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பி வெளியில் வந்துடுறாங்க. அப்போது ரேவதியும் வந்துட்டு வாசலுக்கு வெளியில் வரும்போது டக்குன்னு வந்துட்டு ரேவதி கால் தடுக்கி கீழே விழுக போயிடுறாங்க. வேகமா கார்த்தி போய் வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. ஏன் மெதுவாக பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்ல, இல்லை தெரியாமல் கால் தடுக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே நிற்கிறாங்க ரேவதி. உடனே வந்துட்டு வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்க, அப்படியே என்ன இது இப்படி தடுக்கிடுச்சே தடுக்கிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்க சொல்லிட்டு இருக்க, சுவாதி வந்துட்டு கரெக்டான பாயிண்ட்டை பேசுகிறாங்க. அம்மா, போன தடவை இந்த மாதிரி ஏதோ தடங்கள் வந்தப்போ தான் உங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுச்சு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. இப்போ அக்காவும் வெளியில் வரும்போது இந்த மாதிரி சகுனம் தடைப்பட்டு போயிடுச்சு, எனக்கு என்னமோ நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகலாம், அக்கா வர வேணான்னு தோணுதுமா, அக்கா வீட்டிலே இருக்கட்டுமா, நம்ம போய் அக்காக்காக சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன சுவாதி இது, இந்த காலத்துலையுமா இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, அது எதோ எதிர்பாராமல் நடந்தது. இப்போ ரேவதி தெரியாமல் கால் தடுக்கி விழுந்துட்டா, அதுக்காக அவளை வீட்டை விட்டு போனால் அது நல்லா இருக்குமா, ரேவதி நம்ம கூட வரட்டும் அப்படின்னு சொல்ல, வேமா இந்த திக்கம் வந்துட்டு ரேவதியோட அக்கா ராகினி சொல்கிறாங்க, அம்மா எனக்கு என்னமோ சுவாதி சொல்கிறதான் சரின்னு படுது, பேசாமல் ரேவதி இங்கே இருக்கட்டுமா, இந்த மாதிரி தடங்கள் வந்தாலே எந்த நேரத்தில் என்ன நடக்குமோன்னு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போல்லாம் நம்ம வீட்டுக்கு எந்த ரூபத்திலேயாவது அந்த சிவனாண்டி ஆட்களால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தம்மா சொல்கிறேன் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆ நான் இருக்கும்போது எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இப்போ நம்ம எங்கே போகிறோம், கோவிலுக்கு தானே போகிறோம், அதெல்லாம் நம்மளை அந்த சாமி பார்த்துக்குறோம், சாமி கும்பிட போகிற இடத்துல அந்த கடவுள் நமக்கு ஏதாவது கெட்டது நடக்க விடுவாரா, வா என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் கார்த்திக் ஒரு மாதிரி உறுத்திட்டே தான் இருக்குது, ஐயோ எதுவும் தப்பாக நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. வேமா வந்துட்டு அந்த திக்கம் மாயா அதே சமயம் கோவிலுக்கு வர மாதிரி வந்துட்டு காமிக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு எல்லாருமே கோவிலில் போய் இறங்கி சாமி கும்பிட்றதுக்காக அங்கங்கன்னு போய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மாயா கரெக்டாக வந்துட்டு ரேவதியை பார்த்துடுறாங்க. ரேவதி இந்த டைம் நீ என்கிட்ட சிக்குனடி அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து அப்படியே ரேவதியவே வந்துட்டு லைட்டாக குறி வச்சுட்டு இருக்காங்க. உடனே திடீர்னு யாராவது குறுக்கால வந்துடுறாங்க. ச்சே இந்த இடத்துல வச்சு இவளை போட்டு தள்ளலான்னு பார்த்தா முடியலையே, யாராவது ஒருத்தவங்க வந்து என் பிளானை சொதப்பிட்டே தான் இருக்காங்க. என் மற்ற டைம் வந்துட்டு தப்பிச்ச மாதிரி இந்த டைம் உன்னால் தப்பிக்கவே முடியாது ரேவதி என்கிட்ட இருந்து, நீ செத்தடி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு ரேவதி இன்னொருத்துக்கும் வந்துட்டு அந்த பிரகாரம் மாதிரி இருக்கும்ல அந்த இடத்துல போய் நின்றுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த திக்கம் மாயா வந்துட்டு துப்பாக்கியை மறைச்சி வச்சுக்கிட்டே நம்ம ரேவதியை பார்த்து குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த வந்துட்டு ஒருத்தங்க நம்ம கார்த்தி வந்துட்டு இப்படி குறுக்கால வந்து நின்றுக்கிறாங்க. ஐயோ ச்சே, என்ன பண்ணாலும் இந்த ரேவதியை ஒன்றுமே பண்ண முடியலையே, இன்னைக்கு இந்த கோவிலை விட்டு போங்குளையும் அவளை கண்டிப்பாக ஷூட் பண்ணிட்டு தான் இங்கேருந்து போவேன், என் மகேஷ் ஒன்று வரணும், இல்லைன்னா இவளோட உசுறு இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொலவெறி தாக்குதலோடு வந்துட்டு மாயா அந்த பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரியாமல் அந்த திக்க வந்துட்டு ரேவதிக்கு கார்த்திக்கு இடையில சின்ன மனஸ்தாபம் வேற நடந்திருக்குல்ல, அதனால கார்த்தியே வந்துட்டு அப்படியே அமைதியாகவே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இனிமேல் வாண்டடாக போய் கார்த்திகிட்ட எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வேற சைலண்ட்டாகவே போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுவுமே கார்த்திக் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரேவதி அப்படியே நைஸாக வந்துட்டு பார்க்குறாரு. ரேவதி பார்த்ததான் அமைதியாக வந்துட்டு கார்த்தி இருந்துக்கிறாங்க. மாயா வந்துட்டு ஒரு இடத்துல வச்சு ரேவதியை பார்த்து கரெக்டாக வந்துட்டு ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியை வச்சு நீட்டிகிட்டு இருக்காங்க. ரேவதியும் அப்படியே அசையாமல் அதே இடத்துல நிற்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.